இருக்கிற சம்பந்தம் என்ன செய்யக்கூடாது? நீங்க கூடாது. அனாதியா இருக்கிற சம்பந்தம் நீங்க கூடாது. அப்ப இது அனாதி சம்பந்தம்னு சொன்னீங்கன்னா முத்தி நிலையில ஆணவ மலம் நீங்குமா? நீங்க. இதான் கேள்வி. பாடல் பாருங்க 29. ஒன்று மிகனும் ஒளி கவராதே உள்ளம் என்றும் அகலாது இருள். ஒன்று மிகினும், ஒன்று மிகினும் ஒளி கவராதே. இந்த ஒளி என்பது திரோதான சக்தி, திரோதான சக்தி. இந்த உள்ளம் என்பது எதுங்க? ஆன்மா. உள்ளம் என்பது ஆன்மா. இந்த ஆன்மா ஒன்று மிகினும், ஒன்று மிகினும் அதாவது மாயை, மாயை மேலிட்டு நின்றார், மேலிட்டு நின்றார். அந்த ஒளியை இது என்ன செய்யாது? கவராது. திரோதான சக்தியை இது பற்றி நிற்காது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா ரொம்ப எளிமைதான். பாடல்ல நீங்க பாருங்க, ஆணவ மலம் என்பது உங்ககிட்ட செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு அடையாளம் உங்களுக்கு மாயையும் கண்மமும் வலிமையா இருக்கும். மாயையும் கண்மும் எப்படி இருக்கும்? வலிமையா இருக்கும். காரணம், ஆணவ மலத்தினுடைய சேட்டை உங்களுக்கு எப்படி வரும்? மாயை கண்மங்களின் வாயிலாகத்தான் அறியப்படும். புரியுதுங்களா? இப்ப உலகத்தின் மீது பற்று நமக்கு நிறைய இருக்கு, உலகத்தின் மீது பற்று நிறைய இருக்கு அப்படின்னா என்னது? என்ன சம்பந்தம் ஜாஸ்தியா இருக்கு? மாயா சம்பந்தம் ஜாஸ்தியா இருக்கு. புரியுதுங்களா? மாயா சம்பந்தம் ஜாஸ்தியா இருக்கு. இப்போ இந்த மாயா சம்பந்தம் ஏன் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ம சம்பந்தம் உங்களுக்கு அதிகமா இருக்கு. கண்மம் அதிகமா இருந்தாதான் மாயையினுடைய சம்பந்தம் அதிகமா இருக்கு. இப்போ உலகத்துல நம்ம எதையும் விட முடியல, எதையுமே விட முடியல. என்ன காரணம்? நமக்கு பெருமான் விதிச்சிருக்கிறான் என்னென்ன, இதெல்லாம் நீ அனுபவி, இதெல்லாம் அனுபவின்னு நமக்கு ஊட்டி இருக்கிறானா இல்லையா? அவன் ஊட்டுவதனால நம்மளால என்ன செய்ய முடியாது, அதை விட்டு நீங்க முடியாது. இப்போ அவன் ஊட்டுவதனால நமக்கு உலகத்தின் மீது எப்படி இருக்குது? பற்று அதிகமா இருக்கு. இப்போ ஊட்டுவது எது? கண்மம். கண்மத்தை ஊட்டுறார் சிவம். ஊட்டுகிறது எதை ஊட்டுது? கண்மத்தை ஊட்டுது. கண்மம் எதன் வழியா வரும்? மாயையின் வழியா வரும். கண்மமும் மாயையும் இரட்டை.
எங்கெல்லாம் மாயை வேலை செய்யுதோ அங்கெல்லாம் கண்ம வேலை செய்யும். எங்கெல்லாம் கண்ம வேலை செய்கிறதோ அங்கெல்லாம் மாயை வேலை செய்யும். ரெண்டும் தனியா நிக்கவே நிக்காது. புரியுதுங்களா? கண்மம் என்பது ஒண்ணும் இல்லை, இன்ப துன்பம்னு வச்சுக்கோங்க. இன்ப துன்பம். உங்களுக்கு இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் எதனால வரும்? மாயா சம்பந்தத்தினாலதான் வரும். நினைச்சு பாருங்க, எதுல எல்லாம் இன்பப்படுறீங்க அப்படின்னு எடுத்து பாத்தீங்கன்னா அது என்ன இருக்கும்? மாயா சம்பந்தம், உலகத்தோட சம்பந்தம் தான். எது? மனைவி, மக்கள், சுற்றம், செல்வம், வறுமை, இதெல்லாம் எல்லாம் மாயா சம்பந்தம். இதனால் பெறுகிற அனுபவம் எது? கண்ம சம்பந்தம். கண்ம சம்பந்தம். இப்ப மாயையும் கண்மமும், மாயையும் கண்மமும் அதிதீவிரமா வேலை செய்யுது. அதிதீவிரமா வேலை செய்யுதுன்னா அதுக்கு என்ன காரணம்? ஆணவ மலம் வலிமையா இருக்குதுன்னு அர்த்தம். ஆணவ மலம் வலிமையா இருந்தா நமக்கு கண்மமும் மாயையும் எப்படி இருக்கும்? வலிமையா இருக்கும். ஏன்னா ஆணவ மலம் உள்ள இருக்கு, அதை நம்ம அறிய முடியாது, அதன் வலிமையை நம்மால அறிய முடியாது. ஆனா இந்த ரெண்டு நமக்கு தெரியுதா இல்லையா? எது? கண்மமும் மாயையும் நம்ம ஒரு வாரம் அறியலாம் இல்லையா? உலகத்தின் மேல இருக்கிற பத்து தெரியுதா இல்லையா? நல்லாவே தெரியுது. அடுத்த ஆள் சொல்லவே வேண்டாம். நமக்கு உலகத்தின் மேல இருக்கிற பற்று நமக்கே தெரியுதா இல்லையா? நல்லா தெரியுது. அப்போ மாயா சம்பந்தம் வேலை செய்யுது. இன்பப்படுகிறோம், துன்பப்படுகிறோம், எல்லாமே நமக்கு இருக்கா இல்லையா? அதனால என்ன சம்பந்தம்? கண்மமல சம்பந்தமும் இருக்கு. இந்த ரெண்டும் வலிமையா இருக்குதுன்னு சொன்னா இதற்கு மூல காரணம் எது? ஆணவ மலம். அது தேஞ்சிருச்சுன்னா இங்க நமக்கு என்ன வராது? மாயா சம்பந்தம் நிகழாது. மாயா சம்பந்தம் நிகழாது. உதாரணம், ஒருத்தர் 10 ரூபாய் தொலைச்சிட்டாருன்னா, வெறும் 10 ரூபாய் தொலைச்சிட்டாருன்னா அவர் ஐயோ அம்மான்னு உருண்டு பெரளுவார், உருண்டு பெரளுவார். அவரு இப்போ 1 லட்சம் ரூபாய் இழந்துட்டார். போனா போயிட்டு போகுதுப்பா, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? அவர் அறிவு பக்குவப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். அதே ஆளுதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 10 ரூபா போனா உருண்டு பெரளுவார். இப்போ 1 லட்சம் ரூபாய் போயிருச்சு. எப்படி இருக்கிறாரு? கொஞ்சம் கூட கவலைப்படாம இருக்கிறார். என்ன வேறுபாடு? அவர் அறிவு பக்குவப்பட்டிருக்கிறது. அப்படின்னா ஆணவ மலம் தேஞ்சிருக்குதுன்னு அர்த்தம். ஆணவ மலம் தேஞ்சிருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா அவருக்கு மாயா சம்பந்தம் நிகழல. மாயா சம்பந்தம் நிகழல. இப்ப 1 லட்சங்கிறது மாயை தானே போயிருச்சு. ஆனா அதுக்காக அவர் கவலைப்படுறாரா? கவலைப்படல. அப்படின்னா அவருக்கு என்ன இல்லை? கண்ம சம்பந்தம் இல்லை. போனது மாயா சம்பந்தம். 1 லட்சம் ரூபாய் போயிருச்சு. இப்ப அதனால இவர் என்ன செய்யணும்? துன்பப்படணுமா இல்லையா? துன்பப்படணுமா இல்லையா? துன்பப்பட்டாது என்னது? கண்மம். புரியுதுங்களா? மாயை நீங்கியது, மாயினால் வருகிற கண்மமும் நீங்கியது. அவர் எதை பத்தியும் கவலைப்படாம இருக்கிறார். இதற்கு காரணம் ஆணவ மலம் உள்ள தேஞ்சி இருக்குதுன்னு அர்த்தம்.
புரியுதுங்களா? அப்படியே நீங்க நாயன்மார்கள் புராணத்துல போங்க, மனைவியை கேட்டாரு கொடுத்துட்டாரு, மனைவியை கேட்டாரு கொடுத்துட்டாரு. ஏன்? அது மாயா சம்பந்தம் கிடையாது அவருக்கு. அவருக்கு மாயா சம்பந்தம் இல்ல. கேட்ட உடனே கொடுத்துட்டார், கேட்ட உடனே கொடுத்தார். குழந்தையை கேட்டார், கொடுத்துட்டார். கல்யாணத்தன்னைக்கு கூந்தலை கேட்டார், கொடுத்துட்டார். அதெல்லாம் என்னது? அவங்களுக்கு என்ன கிடையாது, மாயா சம்பந்தமே இல்லை. மாயா சம்பந்தம் இல்லை. அது நீங்குகிற போது விட்டுட்டு வந்தாரு. ஊர் எல்லையில கொண்டு போய் யார மனைவிய விட்டுட்டு வந்தாரு. பார்க்கிலன் போனான் சொல்றாரு பெருமான். பார்த்துட்டு அவருக்கு பதப்பதைக்கு மனைவியை கொடுத்துட்டு போகும்போத திரும்ப நல்லா இருமா, பத்திரமா இரு, அப்படியாவது சொல்லிட்டு போவான்னு நினைச்சேன். சாமி என்ன இவர் என்ன செஞ்சாரா? இயற்பகையார் திரும்பி கூட பார்க்கல, திரும்பி கூட பார்க்கல. ஊர் எல்லையில போனார். சாமி மகிழ்ச்சி, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க, வணங்கினாரு. அப்படியே போனார். அப்படியே அவர் பார்த்துட்டே இருக்கிறார் குரு குருன்னு. சாமி திரும்பி திரும்பி பார்த்துட்டு போயிட்டு வரமா அப்படி ஏதாவது சொல்லுவானான்னு பார்த்தா ஒரு பேச்சும் இல்லை. கொடுத்தாச்சு. நமக்கும் அந்த அம்மாவுக்கு என்ன சம்பந்தம், நமக்கு அந்த அம்மாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ட்டு என்ன செய்யறான்? பார்க்கிலன் போனான் என்று பெருமான் என்ன செய்யறான்? இயற்பகை முனிவா ஓலம், ஈண்டு நீ வருவாய் ஓலம், அயற்பிலாதானே ஓலம், அன்பனே ஓலம் ஓலம், செயற்கரும் செய்கை செய்த பிறனே ஓலம் என்றான், மயக்கரு மறைகள் ஓடிட்டு மாலையன் வேடமிட்டான். பெருமான் ஓலம் ஓலம்னு கத்துனான். ஏன்னா அவருக்கு என்ன கிடையாது, மாயா சம்பந்தமே இல்லை. கேட்ட உடனே தூக்கி கொடுத்தார். கேட்ட உடனே தூக்கி ஏன் கொடுத்தாரு? மாயை ஏன் அவருக்கு சம்பந்தம் இல்லை? அறியாமையாகிய ஆணவ மலம் அவர் அறிவுல இல்லை, அறிவுல இல்லை. அதனால அவருக்கு என்ன வந்தீங்க? ஸ்தூலமா மாயை கண்மங்கள் வேலை செய்யும். இது வேலை செஞ்சதுன்னா உள்ள அது வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இது வேலை செய்யலைன்னா உள்ள அது வேலை செய்யலைன்னு அர்த்தம். இப்ப நம்ம தூளமா இருக்கிறதை வைத்துக் கொண்டு சூக்குமா இருப்பதை அறியலாம். அதுதான் இங்க சொல்றாரு. என்னதுங்க? ஒன்று மிகினும் ஒளி கவராது, உள்ளம் என்றும் அகலாது இருள். உள்ளம் என்றும் இருள் என்னாது? அகலாது. ஒளி கவராது, ஒளி கவராது. அந்த திரோதான சக்தி கவரப்படவில்லை என்று சொன்னால் உள்ள இருக்கிற ஆணவ மலம் வேலை செய்யலைன்னு அர்த்தம், வேலை செய்யலைன்னு அர்த்தம். எனவே அதை அங்க பாடல காட்டுறாரு. அடுத்தது பாருங்க, 30வது பாடல். இழிவாமளவும் விளக்கண.